கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரியா ஷாக்கிங்காக நின்றுட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவோட அம்மா வேறு சும்மா இருக்காமல், என்னது நீ வந்துட்டு அக்யூஸ்டா அப்படின்னு சொல்ல அப்போ தான் ரியா வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. ஐயோ வாய் உளறி உண்மையை சொல்லிட்டோமோ, இந்த நசுக்கப்பட வேண்டிய நாக்குப்பூச்சி இனி நம்மளை போட்டு கொடையுமே அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் இல்லை சும்மா தான் சொல்லிட்டு இருக்கேன், நான் தான் அங்கேருந்து வைரத்தை தூக்கிட்டு வந்துட்டேன்ல, அதனால என்னை வந்துட்டு தேடி வர்றாங்களோ என்னமோன்னு சொல்லி பயந்துட்டேன், பிரச்சனையினால தான் நான் அங்கேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படியா சரி சரி நீ கவலைப்படாத, நீ இருக்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் யாருக்கிட்டே எந்த விஷயத்தையும் சொல்லலை, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருக்கேன். இங்கே பாரு உனக்கு பிடிச்ச ஐட்டத்தெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், ஐஸ்வர்யா சொன்னா உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு போடுறேன் சரியா, நீ போய் ரெஸ்ட் எடு ஓடு அப்படின்னு சொல்ல, இவளெல்லாம் இப்படியே நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும், கொஞ்சம் எகுர்னா இவளை இப்படி போட்டு தள்ளிட வேண்டியதான் அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் வந்துட்டு ஐஸ்வர்யா அம்மா மனசில் நினைக்காங்க, அடியாத்தி கொஞ்ச நேரத்தில் நம்ம குத்தி கிண்டிருப்பா ஓலையே, இவகிட்ட நம்ம எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், இது சரியான விஷமால இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்துக்கும் வந்துட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு தீபா ரம்யா தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கடையில் போய் வேறு ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிட்டு ரம்யாரை பார்க்குறதுக்கு தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. ரம்யாக்கா சந்தோஷம் தாங்க முடியல, ஒரு வழியாக அந்த சேலையை கலட்ட வச்சிட்டோம், இனி எப்படியாவது நம்ம செட் பண்ணி வச்சிருக்க அந்த போலீஸ் சாமியார்ட்ட கூட்டு போய் இவளை பேச வச்சிடணும், அது மட்டும்தான், இடையில எந்த தடங்களும் வந்துடக்கூடாது ஆத்தா அப்படின்ற மாதிரி அது ஒருத்திக்கான வந்துட்டு நினச்சி போய்கிட்டு இருக்கா. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே இருக்கு. கார்த்தி மட்டும் அப்படியே சோகமாகவே உட்காந்துட்டு இருக்காங்க, எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது அது எதுவுமே இல்லாமல் அப்படியே வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மீனாட்சியும் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, கார்த்தி ப்ளீஸ் கார்த்தி இந்த டீயவாவது குடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஐஸ்வர்யா வேறு அங்கே பரிகாரம்லாம் பண்ணி உடம்பெல்லாம் வலியில் இருக்காங்களா, என்ன அருண் இப்படி பண்ணிட்டீங்க, எனக்கு எவ்வளோ பெயினாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல, ம் கொஞ்சம் நஞ்ச சேட்டையாக செய்கிற நீ நீ தானே சொன்ன அத்தை உங்களுக்காக நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி சீனை போட்டேல, அதுதான் உண்மையாகவே பண்ணிட்டேன், ஒன்றும் நடக்காது எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்காக இப்படி என்னை கூப்பிட்டு பாடப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு கதறிட்டு இருக்காங்க. ம் எல்லாரும் பண்ணுறாங்கல்ல, அப்போ அதெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன வேடிக்கை மாதிரி தெரியுதா, இனிமேலாவது இதில் இருக்கிற ஆத்மார்த்தமான அர்த்தத்தை வந்துட்டு புரிஞ்சுக்கோ, புரியுதா, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன், இல்லாட்டினா வேற பரிகாரம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல, ம் நல்லாவே புரிஞ்சிச்சு, இனிமே நான் கனவுல கூட இந்த மாதிரிலாம் நினச்சே கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல, அப்படியாவது உன் மூளைக்கு புத்தி வரட்டும், நல்ல புத்தி கொடுன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கோ வா அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஐஸ்வர்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு வழியாக சாமியார் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு இறங்குறாங்க. இந்த இடம் தானா அம்மு அப்படின்னு சொல்ல, ஆமாம் இந்த இடம் தான், வா உள்ளே போய் பார்க்கலாம் சாமியார் இருப்பார் அப்படின்னு சொல்ல, அதுக்கேற்ற மாதிரியே வந்துட்டு சாமியார் செட்டப்பில் வந்துட்டு போலீஸ் சாமியார் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சாமி உங்களை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் தூர தொலைவட்டிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்கிறாங்க. உட்காருங்கம்மா, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன உங்களுக்கு சொல்லணுன்ற முதல் கொண்டு அந்த கடவுள் எனக்கு சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல தீபா வந்துட்டு ஷாக் ஆகி போய் பார்க்குறாங்க. உட்காரு, உன் மனசில் ஒரு சஞ்சலத்தோடு வந்திருக்க, உன் கவலையை நிவர்த்தி செய்கிறதுக்கு தான் நான் இருக்கேன். உன் அத்தைக்கு மூணு இடத்துல குண்டடிப்பட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க உசுருக்கு. அதுக்கு ஒரு நல்ல பரிகாரம் இருக்குது, அது பண்ணனா உங்கள் அத்தை கண்டிப்பாக வந்துட்டு உயிரோட வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல, சொல்லுங்கள் சாமி அப்படின்ற மாதிரி சொல்ல, சாதாரண விஷயம் கிடையாதுமா அந்த பரிகாரம் ரொம்ப கஷ்டம், அதை நீ பண்ணிடுவியா அப்படின்னு சொல்ல, என் அத்தை உயிரை காப்பாற்றுறதுக்கு நான் எப்பேற்பட்ட பரிகாரம் வேணால் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இந்த திக்கமாக ரம்யா வந்துட்டு பைத்தியக்காரி பைத்தியக்காரி இதைத்தானே நானும் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் வந்துட்டு தீபா சொல்கிறாங்க, சொல்லுங்கள் சாமியாரே அப்படின்னு சொன்னது அவர் சொல்கிறாரு, உங்கள் அத்தை உயிர் எப்படி மிதக்குதோ அது மாதிரி நீ வந்துட்டு தண்ணியில் மிதக்கணும், காலையில் ஆரம்பிச்சு சூரியன் சாயந்தரம் அஸ்தமனம் ஆகுற வரைக்கும் நீ அதில் வந்துட்டு மிதக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா வந்துட்டு நான் எதுனாலும் பண்ண தயாராக இருக்கேன், நான் உடனே இதை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சாதாரண காரியம் கிடையாதுமா, இதை வந்துட்டு இடையில நிறு நிறுத்தினேன்னு வையேன் உங்கள் அத்தை உசுருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. அஸ் யூஸ்வல் மக்களே, நம்ம எல்லாம் எதிர்பார்த்தது தான். ஆத்தோட ஆத்தா வந்துட்டு தீபாவை அமுச்சு விட்டுட்டு ரம்யா வந்துட்டு வீட்டுக்குள்ளே புகுந்து குத்தாட்டம் போடலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரியே தீபாவும் ரம்யாவுக்கு பக்கத்தில் உட்காந்து ஒத்து ஊதிட்டு இருக்காங்க. ஒன்று மட்டும் நல்லா தெரியுது மக்களே, கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டியதுதான். அதுக்காக மூணு புல்லட்டை கூடவா கடவுள் அவ்வளோ துல்லியமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன கொடுமை சரவணன் இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தீபாவுக்கு கொஞ்சம் கூட ஒரு யோசிக்கிற சக்தியே இல்லாத மாதிரி வந்துட்டு டம்மியாக ஆக்கி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் சீன்ஸ் எடுத்து யார் அசிங்கப்படுத்துகிறாங்க? குறி சொல்கிறவங்களையா இல்லைனா கடவுள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறவங்களையா என்னன்னே வந்துட்டு தெரியல. ஏன்னா நம்ம ஒரு மன ஆறுதலுக்காண்டி தான் யார்ட்டையாவது இப்படி ஏதாவது குறி சொன்னால் நல்லது நடக்குமோ, இல்லைனா அவங்க சொல்கிறதாவது மன ஆறுதல் கிடைக்குமோன்னு தான் போகிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே இப்படிலாம் இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இல்லை உண்மையிலே இல்லை, இப்படிலாம் சீரியல் எடுக்கிறத வச்சு தான் இப்படி ஆட்கள் மாறிடுறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.